துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் எட்டில் இருக்கார். அப்படி இருக்கிறது சுமாரான பலன். எட்டு தேவையற்ற பிரச்சனைகள், இதிலெல்லாம் தலையிடாமல் இருக்கிறது இந்த வாரம் ரொம்ப நல்லது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது, அடைக்க வாசிங்க. அதெல்லாமே யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் அல்லது அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாமே யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானம், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஹையர் ஸ்டடி, அண்டர் எஜுகேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த காலத்தில் எஜுகேஷனுக்காக நீங்கள் லாங் ஜேர்னி பண்ணுறதுக்கான வாய்ப்பு, வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாப் எப்படி இருக்குன்னா சனி ஆறில் இருக்கார், ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. பட் அந்த வேலையில் நீங்கள் பெரிய சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்கன்னா இல்லை. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த எட்டு பன்னெண்டு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதெல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா லாபம், வருமானம், நல்ல ஒரு ஏர்னிங் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப்புமே ஹாப்பி மேரிட் லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நான் பெருசாக கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கான புகழ் அந்தஸ்து இருக்க, வெளியே வருமானம் சுமார். பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த வாரத்தில் விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் ஃபேவரபுளாக இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் இருக்குது. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமி கும்பிடுங்க, பைரவரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.